திலீபன் அவர்கள் உண்ணா நோன்பினை ஆரம்பித்த அவருடைய ஆரம்பித்த இடத்திலே
பன்னெண்டு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து தமிழருடைய விடுதலைக்காக போராடிய ஒரு மாவீரன்.
ஏந்திய போதும் அருகிருந்து பார்த்துள்ளேன்.
காலை ஊரழு மண்ணிலிருந்து ஆரம்பித்து
வணக்கம் உறவுகளே, welcome back channel. நான் தான் உங்கள் Mr.Sumith. நான் இப்போ எங்கே நிற்கிறேன் பார்த்தீங்கன்னா நல்லூர் கோயில் பின்விதமாக இன்றைய தினம் திலீபனுடைய முப்பத்தெட்டாவது நினைவேந்தல் நாள். பன்னெண்டு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து தமிழருடைய விடுதலைக்காக போராடிய ஒரு மாவீரன், உலக தமிழர்களை திரும்பி பார்க்க வைத்த ஒரு மாவீரன் கூட சொல்லலாம். இன்றைய தினம் அவருடைய முப்பத்தெட்டாவது நிகழ்வு பன்னெண்டாவது நாள் பன்னெண்டாவது நாள் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி தான் இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த பெல் ஐக்கனை தட்டிட்டு பாருங்க, தொடர்ந்து வீடியோ பெறும். வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம். திலீபனுடைய போட்டோ தாங்கிய பதாகை தாங்கிய ஊர்தி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாட்களும் தமிழ் மக்களுடைய பார்வைக்காக அஞ்சலிக்காக செலுத்தப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஊர்தி நல்லூர் கோயிலுக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய அவருடைய நினைவு அந்த ஆலயத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்குது. அதில்
தேரோடும் வீதியிலே நடுவிலே நின்றவனே பூங்கையும் கொடுத்த வீரம் பெற்றவர்கள் பன்னெண்டு நாள் தியாகத்தை தியாக வேள்வியில் இன்னுயிரை தியாகம் செய்தானே புறத்தெழுந்த திங்கள் இருபத்தி ஆறிலே.
பார்த்தீங்கன்னா திலீபனுடைய நினைவு ஆலயத்துக்கிட்ட வந்து அந்த நினைவு ஊர்தி.
தேசம் மலர தேசியம் வாழ கோரிக்கைகள் தியாகத்திற்கு இலக்கணமானவன் நீ. தியாகத்திற்கு சிக்கப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் அஞ்சலிகளை எங்கள் தமிழர் தாயக பகுதிகளெங்கிலும் செலுத்தி தற்பொழுது நினைவூர்தியானது இன்று காலை ஊரழு மண்ணிலிருந்து ஆரம்பித்து தியாகம் இருக்கிறது. இந்த நேரத்திலே அவருடைய தியாகத்தினை போசித்து எங்கள் சந்ததிகள் அந்த தியாகத்தினுடைய மகிமையை உணர்ந்து அவர் என்ன நோக்கத்திற்காக அந்த உண்ணாவிரதத்தை ஆரம்பித்து தன்னுடைய இந்த நோக்கத்தின் வழி நாங்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற அந்த சிந்தனையை எங்கள் மனதிலே நிறுத்தி தியாக தீபம் திலீபன் அண்ணாவின் முப்பத்தெட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகளோடு இணைந்திருக்கின்றோம். தாயக விடுதலைக்காக பன்னிரண்டு நாட்கள் உண்ணா நோன்பிருந்து உயிர்
திலீபன் அவரோட நினைவேந்தலுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் காவல் எடுத்துக்கொண்டு வரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூன்று வருடங்களாக எடுக்கிறத நான் பார்க்குறேன். உண்மையிலேயே எப்படி ஒரு தமிழ் தேசத்துக்காக பற்றுள்ள ஒருத்தரை எப்போ பார்க்கக்கூடியதை பார்க்க நினைச்சாலும் சந்தோஷமா இருக்குது. உண்மையிலேயே இன்னும் சற்று நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய தீபம் வந்து ஏற்றப்பட்டிருக்குது. இருந்தாலும் கூட அதிகளவான ஆக்களை பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு அளவான ஆக்களை கூட தான் இந்த இடங்களே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பத்து முப்பத்தி எட்டு. தேரோடும் தேசம் மலர தேசியம் வாழ கோரிக்கை ஐந்தினை வைத்து காணிக்கை ஆக்கிய தியாகியே, தேசம் அகிம்சையின் அண்ணலே, மக்கள் புரட்சிக்கு வித்திட்ட அகிம்சையின் அண்ணலே, தியாகத்திற்கு இலக்கணமானவர் நீ. நேரத்திற்கு இன்னும் மூன்று நிமிடங்கள் இருக்கிறது. தீபன் அவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வோடு இணைந்திருப்போம் என்பதனை கூறிக்கொண்டு நேரம் தற்பொழுது பத்து நாற்பத்தி ஆறு. பத்து நாற்பத்தெட்டு மணியளவிலே பொது ஈகை சுடர் ஏற்றப்பட்டு அதன் பின்னர் அகவணக்கம் இடம்பெற்றதனை தொடர்ந்து பொதுமக்களால் மலரஞ்சலி செலுத்தப்படும் என்பதனையும் அறிய தருகின்றோம். அகவணக்கத்திலே தியாக தீபம் திலீபன் அண்ணாவோடு இணைந்து நேரம் பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள், ஒரு நிமிடம் இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய தியாக தீபம் திலீபன் அவர்களை பூசிப்பதற்கு அன்பார்ந்த உறவுகளே, அமைதியான முறையிலே இங்கே தியாக தீபம் திலீபன் அவர்களை பூசிப்பதற்காக நாங்கள் ஒன்றிணைந்திருக்கின்றோம்.
புனிதமான இந்த இடத்திலே உங்களுடைய காலணிகளை அகற்றி மனதிலே தியாக தீபம் திலீபன் அவர்களை நிறுத்தி அவருக்கான நினைவஞ்சலி செய்வோம். தற்பொழுது நேரம் பத்து நாற்பத்தெட்டு. தற்பொழுது பொதுச்சுடரானது ஏற்றப்படுகிறது. வீரவேங்கை கீதா மற்றும் மாவீரர் கீதாஞ்சலி ஆகியோரின் தாயாரும் தாயாராகிய திருச்செல்வம் ஆசைப்பிள்ளை அவர்களினால் தற்பொழுது பொதுச்சுடரானது ஏற்றப்படுகிறது. அதே போல தியாகதீபம் திலீபன் அவர்கள் உண்ணா நோன்பினை ஆரம்பித்த அவருடைய ஆரம்பித்த இடத்திலே போரிலே தன்னுடைய அவயவங்களை இழந்த முன்னாள் போராளி செல்வரட்னம் அவர்களினாலும் பொது ஈகை சுடரானது சம நேரத்திலே இரு இடங்களிலும் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தியாக தீபம் திலீபன் அண்ணாவிற்கும் ஈழ விடுதலை போரிலே தங்கள் நிறைவு செய்வோம். தொடர்ந்து தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவுருவ படத்திற்கு கடற்கரும்புலி பொதிகை தேவன் மற்றும் மாவீரர் ஜெயித்துக் கொண்டிருப்பவர் தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியதன் பிற்பாடு இங்கே ஒன்று கூடி ஒன்று கூடி இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் அமைதியான முறையிலே அந்த மலரஞ்சலியினை செலுத்த முடியும் என்பதனையும் அறிய தருகின்றோம். அன்பார்ந்த உறவுகளே, தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய முப்பத்தெட்டாவது நினைவேந்தல் நிகழ்வுகளோடு இங்கே இணைந்திருக்கின்றோம். தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய அந்த உன்னதமான நோக்கத்தை எங்களுடைய மனதிலே நிறுத்தி அவர் வழியிலே நாங்கள் பயணிக்க வேண்டும் என்று நாங்கள் திடசிப்பன் திடசங்கற்பம் பூண்டு இந்த இடத்திலே ஒன்று கூடியிருப்போம்.
தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுலமார மரபோடு வழிபாடு செய்யும் நேரம் பந்தம் இணையேதும் இல்லாரம் போராடி தீ வந்த நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை எடுத்துச் சொல்லுங்கள். வீரன் திலீபன் பாதம் நடந்த தடம் பார்த்து செல்லுங்கள். அவன் பாதம் நடந்த தமிழீழம் பாதி துணை துறக்கும் தமிழீழம் பாதி துணை துறக்கும் தமிழீழம் மலர் தூவவாருங்கள். தமிழோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவவாருங்கள்.
அதை தாங்கப்படாமல் கொண்டு வாங்க. ஆக்கள் இது வாயில்.
அந்த கேமராக்காரர் மற்றவளன் வாங்க, அஞ்சால வாங்க ஒருவர்.
மலர் தூவவாருங்கள். மலர் தூவவாருங்கள். வழிபாடு செய்யும் நேரமுளமாற வழிபாடு செய்யும் நேரமுளமாற வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவவாருங்கள். தமிழ் மக்கள் துயில் நீங்க
ஆத்ம சாந்தி அடைய ஐயா. ஆத்ம சாந்தி அடைய.
செய்யும் நேரமுளமாற மலர் தூவவாருங்கள்.
அங்க இருந்து அங்க இருந்து வேற என்ன என்ன வந்த நீங்க நீங்க
இனிமேல் போயிட்டு இப்படி செய்யாதீங்க, சரிதானே? நீங்கள் போராட்டத்தை மதியுங்க, விளங்குதானே? நீங்கள் வராட்டாலும் பரவாயில்ல, ஆனா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போய் தியாகத்தை விலை பேசுறீங்களே, ஆ விளங்குதா பிரச்சனை? இனிமேல் இப்படி செய்யாதீங்க, சரிதானே? சரி தள்ளுங்க, தயவு செய்து விடுங்க.
கோவி என்ன? கோவி என்ன?
போலீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. யாராவது அடிச்சா பேருந்து எல்லாருக்கும் பொறுப்பு. போலீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க.